Praise Lord. இன்று நம்ம தியானிக்க போகிற வேத வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. நீதிமொழிகள் 19:23 வசனம். இந்த வசனத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம இருதயத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம எல்லாவற்றிலும் திருப்தி அடைந்து நிலைத்திருக்க முடியும். அப்போது நம்ம மனுஷங்களை குறித்து பயப்படக்கூடாது, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை குறித்து பயப்படக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மட்டும்தான் நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்கணும். அதுதான் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மட்டும் நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்கும்போது தேவன் நம்ம எல்லாவற்றிலும் நம்மளை திருப்தியாக வைப்பார், எல்லாவற்றையும் நம்மளை நிலைத்திருக்க பண்ணுவார். ஒரு தீமையும் நம்மளை அணுகாதபடி அவர் கரத்துக்குள்ளே வைத்து நம்மளை காத்துக்கொள்வார். அப்போது நீங்கள் ஒன்றே ஒன்று தான், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மாத்திரம் நமக்கு இருதயத்துக்குள்ளே இருக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னா, வேதத்தை அனுதினமும் நம்ம அறிந்து கொள்ளுகிறவர்களா, தியானிக்கிறவர்களா, வேத வார்த்தையின்படி நடக்கிறவர்களா இருக்கும்போது அப்போ தான் நமக்கு இருதயத்துக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் வரும். அப்போது அந்த பயம்தான் நம்மளை நம்ம ஜீவனுக்கு ஏதுவான பாதையில் நம்மளை நடத்தி கொண்டு செல்லும். அப்போது ஜீவனுடைய பாதையை நீங்கள் தெரிந்து கொள்ளும்போது அதில் ஒரு தீமையும் இருக்காது. நம்மளை திருப்தியாக வச்சு சமாதானமான வாழ்க்கையை வாழும்படியாக, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழும்படியாக தேவன் நம்மளை வழி நடத்துவார். அவருடைய கரத்துக்குள்ளே வைத்து நம்மளை காத்து கொள்வார். அப்போது நம்ம இருதயத்துக்குள்ளே மனுஷங்களை குறித்தோ, பிரச்சனைகளை குறித்தோ, வேதனையை குறித்தோ நமக்கு பயம் இருக்கக்கூடாது. கர்த்தரை மட்டும்தான் நம்ம பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்கும்போது நம்மளை எல்லாவற்றிலும் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழும்படியாக இந்த பூமியில் நம்மளை வைப்பார். அப்போது தீமை எதுவுமே நம்மளை அணுகாது. அப்போது இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து கொண்டு தைரியமாக இருங்க. சோதனையை எதிர்கொண்டு தீமையை அணுகாதபடி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மாத்திரம் நம்ம இருதயத்துக்குள்ளே இருக்கட்டும். இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. God bless you.